வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, கிருஷ்ணகிரி பக்கத்துல ஹோசூர், அது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துல இரண்டு இளம்பெண்கள் ஓரின சேர்க்கையினால ஆறு மாத குழந்தைய தன் குழந்தையே கொலை பண்ணியிருக்கா ஒரு ஒரு பொம்பளை.
ம்
ஸோ அதை பற்றிய லேட்டஸ்ட் தகவல் என்ன மேடம்? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்யூஸ்டோட நேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி அண்ட் சுமித்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதை பற்றிய லேட்டஸ்ட் தகவல்களை பற்றி சொல்லுங்களேன்.
என்ன பேர் சொன்னீங்க?
பாரதி. பாரதி
பாரதி, உமக்கு வந்து சோதனையா? சரி, இப்ப விஷயத்துக்கு போவோம். ஏன்னா பாரதி அண்ட் சுமித்ராவா?
ஆமா
ஆமா, இப்ப ரீசெண்டா கேள்விப்பட்டோம். இப்போ ரீசெண்டா அந்த வானவில் கலாச்சாரம் எல்லாம் பயங்கரமா வந்துட்டு இருக்கு. அதுவும் பயங்கரமா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. அதாவது முன்னாடிலாம் ஆஹ் ஒரு ஒரு படைப்பின் ஒரு நீதியே நியதியே என்ன சொல்றது, ஒரு ஆணுக்கு பெண், அதுதான் ஒரு உலகத்தோட ஒரு உண்மையான ஒரு உருவகமா இருந்தது.
ம்
சோ இந்த பரிணாம வளர்ச்சியில அடுத்து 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 வந்து வந்து அதுல வந்து ஒரு மூன்றாம் பாலினர்னு ஒரு இது வந்தது. சோ அதையும் நம்ம சமுதாயம் அதுக்கப்புறம் முதல்ல ஏத்துக்கிடல அவங்கள, அதுக்கப்புறம் படிப்படியா அவங்களும் ஒரு மனுஷங்க தான் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல மூன்றாம் பாலினரை வந்து ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, இது வந்து ஆஹ் பெண்களும் பெண்களும் உறவு கொள்றது, ஆண்களும் ஆண்களும் உறவு கொள்றது, இந்த மாதிரி கலாச்சாரம் வந்து இப்போ பயங்கரமா நம்ம சமுதாயத்தை சீரழிச்சிட்டு இருக்கு. அதாவது இத வந்து தப்புன்னு சொல்லவா சரின்னு சொல்லவான்னு தெரியல. அதாவது அவங்களோட உரிமைங்காங்க. இதுல வந்து அதாவது நீங்க என்னனையும் போங்க, எக்கேடுன்னு கெட்டு போங்க, எதுக்கு பிள்ளைய கொலை பண்ணுதீங்க? கொலை குற்றம் ஏன் பண்ணுதீங்க? அதாவது நம்மளோட சட்டத்துல என்ன சொல்லுதுன்னா, எல்லாத்துக்கும் பிறப்புரிமை இருக்கு, எல்லாத்துக்கும் சம உரிமை இருக்கு, எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்கள்லயும் உரிமை இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலயும் சுதந்திரம் இருக்கு. நம்மளோட சுதந்திரம் மத்தவங்களோட சுதந்திரத்தை வந்து பறிக்காம இருக்கணும். நம்ம வாழ்வியல் உரிமை வந்து மத்தவங்களோட வாழ்வாதாரத்தை பறிக்காம இருக்கணும். சரியா? அது அப்படிதான் சட்டத்தோட அடிப்படை நீதி. சரியா? அடிப்படை ஸ்டேட்மெண்ட் அதுதான். நம்ம வாழலாம், நம்ம நல்லா வாழலாம், நம்ம இந்த உலகத்துல எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிச்சு வாழ நமக்கு உரிமை இருக்கு. ஆனா நம்ம சந்தோஷமோ மகிழ்ச்சியோ நம்மளோட நடவடிக்கையோ மத்தவங்களோட சந்தோஷத்தையோ மகிழ்ச்சியையோ வாழ்க்கையோ துன்புறுத்தாம இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் அளிக்காம இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன், இப்ப ஓரின ஓரின சேர்க்கெல்லாம் பயங்கரமா போயிட்டு அதை வந்து கோர்ட்லயும் நிறைய பேர் கேஸ் போட்டு அப்படி இப்படின்னா அது வந்து ஒரு கிரைம் கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் சேரலாம் வைக்கலாம் கல்யாணம் பண்ணலாம் அப்படி இப்படின்னு நிறைய கேசஸ் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். சில இடத்துல அதை இதுவும் பண்றாங்கன்னு சொல்றாங்க, அவங்களுக்குள்ளேயே கல்யாணம் பண்றாங்க அப்படி இப்படின்னு. என்ன சொல்ல வரேன், நீங்க வந்து அது உங்க விருப்பம், அது தனிப்பட்ட விருப்பம், அதுல நம்ம அந்த அந்த ஒரு இதுல தலையிடவே விரும்பல, அதை அதை விட்டுருங்க.
அப்புறம் இதுல வந்து அந்த பிள்ளைய கொல்றதுக்கு என்ன இருக்கு? சுமித்ரா ரெண்டு பெண்கள், சரியா? இதுல வந்து ரெண்டு பேரும் எதிர் எதிர் வீடு.
ம்.
இதுல வந்து பாரதிங்கிற ஒரு பெண் தான் அவளோட ஆறு மாத குழந்தைய கழுத்து நெரிச்சு கொன்னது, சுமித்ரா மீது கொண்ட அளவு கடந்த காதலால.
ம்.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு அந்த குழந்தை இடைஞ்சலா இருக்குன்னு சுமித்ரா சொன்னதால பால பாரதி வந்து கொலை பண்ணிருக்கு.
ம்.
அதாவது நீங்களே நினைச்சு பாருங்க, இப்போ ஒரு ஒரு வீட்டுல ஒரு ஆண் பெண் குடும்பமா இருக்காங்க, ஏத்த வீட்டுல அவங்க ஒரு குடும்பம் இருக்கு. இப்போ இதுல வந்து இந்த இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பெண் வந்து ஏத்த வீடு ஆண் கூட பேசி சிரிச்சு பழகுனா கூட இந்த வீட்டு ஆண் வந்து ஏ என்ன நீ அவன் கூட பல்லிச்சு பல்லிழிச்சிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சந்தேகப்படலாம், கள்ள காதல் அது இதுன்னு. இந்த பொம்பளையும் அந்த பொம்பளையும் டெய்லியும் பழக்க விடுற பழக்க விட்டு பேசும்போது ஆண்களுக்கு என்ன சந்தேகம் வரும்? ஒரு நார்மலா உள்ள ஃபேக்ட சொல்றேன்.
ம்.
என்ன நினைப்பாங்க?
ம்.
ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க, ஆமா இங்க குழம்பு பண்ணா அங்க கொண்டு குடுக்கறது, அங்க வடை போட்டா இங்க வந்து தர்றது, அதே மாதிரி தீபாவளி பொங்கலுக்கு அதிரசம் பலகாரம் எல்லாம் சுட்டு சுட்டு இது வந்து காமனா நடக்கிறது தானே அப்படிங்கிற ஊர் சைடு இதெல்லாம் சாதாரண சாதாரணம்.
ம். ம். நான் ஊர் சைடு இதெல்லாம் சாதாரணம். ம்.
ஆஹ் இவங்க அவங்க வீட்டுல போய் உட்காந்து பழக்கம் பேசுறது, அவங்க இவங்க வீட்டுக்கு வந்து பழக்கம் பேசுறது எல்லாம் காமனா நடக்கிறது. இப்ப இதுவுமே விசித்திரமா நடக்கு இப்போ உள்ள காலத்துல. அப்போ ஆண்களுக்கு ஆண்களோ பெண்களோ ரெண்டு பேருமே சரி, இப்ப ஓரின சேர்க்கையில ஆண்களும் இருக்காங்க.
ம்.
நிறைய கேஸ் வந்து நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் வந்து நைட்டு ஃபுல்லா அவரோட ஆஹ் அவரு வந்து அவரோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டே இருக்காரு, எங்க போனாலும் அவங்கதான் இருக்காங்க, அது வந்து எனக்கு ஒரு வித்தியாசமா தெரியுதுன்னு நிறைய பெண்கள் இந்த மாதிரி புகார் கொடுக்குறாங்க.
அவர் ஒரு கே அப்படின்னு சொல்றாங்க. ம். ம்.
அத அதாவது அதான் சொல்றேன், அதாவது இப்போ ஐடென்டிஃபை பண்ணவே முடியல. சாதாரணமா அவங்க ஃப்ரெண்ட்லியா இருக்காங்களா எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்களா அப்படிங்கறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ம். ம்.
கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையில இருக்கோம் நாங்க.
இப்ப இவங்களுக்குள்ள என்னவோ இருந்துட்டு போகுது வைக்குது, இது நமக்கு தேவையும் கிடையாதுன்னு வைங்க.
உம்
இது அவங்களோட ஒரு தனி மனித உரிமை, தனி மனித உரிமை இவங்க பண்றாங்க.
தனிப்பட்ட விஷயம். உம்
சரி, ஒரு ப்ராப்பரா டிவோர்ஸ் வாங்குங்க. சரி, டிவோர்ஸே கூட வாங்கலையா, நீங்க ரெண்டு பேரும் தனியா இழுத்துட்டு ஓடுங்களேன்.
உம்
போய் எங்கேயோ ஒரு திருப்பூர் காட்டன் கம்பெனியோ மணப்பாறை முறுக்கு கம்பெனியில போய் ரெண்டு பேரும் உட்காந்து முறுக்க சுடுங்க. திருப்பூர் காட்டன் கம்பெனியில போய் உட்காந்து பனியனை தச்சிட்டு உட்கார்ந்து இருக்கவங்களா, எந்த பிரச்சனை, தனியா வீடு எடுத்து தங்குங்களேன். குழந்தைய எதுக்கு மேடம் கொல்லணும்? இல்ல இது இந்த அபிராமி அபிராமி தான் இது எல்லாத்துக்கும் ஒரு குருவா இருக்காளா மேடம்? அவ
பாவம் அந்த இத்து போன அபிராமிய சொல்லி சொல்லி அவ அதாவது அவ தண்டனையில தான் சார் இருக்கா.
மேடம் அவ பாவம்லாம் சொல்ல முடியாதுல்ல மேடம், ரெண்டு குழந்தைய கொண்டிருக்காளே அவ.
நான் என்ன சொல்ல வரேன், அவளாவது சுந்தரத்தை கூட போனா, இது இந்த மாதிரி தேவையில்லாமலாம் பண்ணிட்டு இருக்குதுங்க இந்த கேஸ் எல்லாம்.
ஆமா ஆமா, இங்க சுந்தரம் வந்து சுமித்ரா, சூக்கு சூ.
மேட்ச் பண்றீங்க,
அதான் இல்ல மேடம், அதான் சொல்றேன். ஒருவேளை அந்த சூ சூக்கு சூ கரெக்டா மேட்ச் ஆகி இங்க இதாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தோணுது.
கரெக்டா மேட்ச் ஆகுது. அதான் இது வந்து ஒரு நம்ம சொல்றோம், ஆனா வந்து அந்த வீட்டு தலைவனை நினைச்சு பாருங்க, ரெண்டு வீட்டு தலைவனும் ஆஹ் இப்படி ஒரு எவ்வளவு கேவலமான விஷயம். அதாவது கேவலமான விஷயங்களை வந்து உங்களோட உணர்ச்சிகளுக்கு நான் சொல்லல, உங்களோட விருப்பத்துக்கு சொல்லல. பிள்ளைய கொன்னது எவ்வளவு கேவலமான விஷயம். அந்த ஒரு காமத்துக்காண்டி நீ பெத்த பிள்ளைய கொண்டுட்டு போவியா?
பிள்ளைய பால் குடிக்கும் போது மூக்க பொத்தி கொண்டிருக்கா.
மூக்க பொத்தி கொன்னுட்டா.
அது மூக்க பொத்தி, ஆமா மூக்க பொத்தி அது மூச்சு, அதாவது வாய்க்குள்ள அந்த பால் இருக்கும் போது மூச்சு விட முடியாம அது இறந்துருக்கு.
மூச்சு அடைக்க ஆ ஆ ஆ இறந்துருக்கு. ஸோ அதை நார்மல் டெத்துன்னு கன் கன்வின்ஸ் பண்ணி புதைக்கவும் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் அவளுடைய கணவர் வந்து என்னடா இவ குழந்தை இறந்தும் நார்மலா இருக்கா, ஹாப்பியா இருக்கா அப்படின்னு சொல்லி அவரை சஸ்பெக்ட் பண்ணி இவளோட மொபைல் எல்லாத்தையுமே எடுத்து பாக்குறாரு.
ம் ம்
அதுல பார்க்கும்போது எல்லா டீட்டெயிலும் தெரியுது. இவ இவங்க கூட செக்ஷுவலா ரிலேஷன்ஷிப்ல இருந்தது, போட்டோஸு, கிஸ்ஸு எல்லாமே இருக்கு.
பிளான் போட்டது,
இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அவளுடைய கணவரையும் கொலை பண்றதுக்கு ஆளை அடுத்தது செட் பண்ணியிருக்கா கூலிப்படைய
ரெண்டு பேரோட கணவரை கொலை பண்ணவா,
கொலை பண்றதுக்கு. இவரை இவ பாரதியோட கணவரை கொலை பண்றதுக்கு Sumitra and team, Sumitra and company வந்து ஒரு கூலிப்படையை வந்து செட் பண்ணியிருக்காங்க.
பாரதியோட கணவரை. ம்
செட் பண்ணி இவரை கொலை பண்றதுக்கு.
அதாவது இத என்ன சொல்லனே தெரியல, எவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்குது.
நாடு எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குன்னு தெரியல மேடம்.
ஏமா உங்களுக்குன்னு கல்யாணம் ஆயிட்டு புருஷன் கூட நல்லா தானே இருக்கீங்க, ஏன் இந்த புருஷன் பிடிக்கலன்னா டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு ஆளை கட்டிட்டு போக வேண்டியதுதானே, அதுக்குன்னு இப்படி எல்லாமா இருப்பீங்க?
ம்
அதாவது இத வந்து நான் குறை சொல்றதுக்கு இல்ல, நீங்க இருக்கிறீங்க உங்க தனிப்பட்ட விருப்பம்னா நீங்க தனியா போயிருங்க. அது நீங்க ஒரு சமூகத்துல மக்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருந்து அதை பார்த்து மக்கள் மத்தவங்களும் அதுதானே சொல்றாங்க. இப்ப நிறைய இன்டர்வியூல பாருங்க, இந்த மாதிரி கோ லிவிங்ல இருக்கிறவங்க, லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல சேம் செக்ஸ்ல இருக்கிறவங்க, லெஸ்பியனா இருக்கட்டும் ஹோமோசெக்சுவாலிட்டியா இருக்கட்டும், என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து ஏதோ புரட்சி பண்ண மாதிரி பேசுறாங்க. நாங்க வந்து எல்லா தடைகளையும் மீறி வந்துட்டோம், வீட்டை விட்டு தனியா ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டோம், அதனால எங்களை மாதிரி இருக்கிறவங்க தைரியமா வாங்க அந்த சமுதாயத்துக்குன்னு என்கரேஜ் பண்றாங்க. அதாவது சும்மா, அதாவது இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது சாதாரணமா நம்ம ஒரு நம்மளோட பெண் தோழி கிட்ட பேசும்போது இது ஒருவேளை அதுவா இருக்குமோ, நமக்கு ஏன் அவங்கள ரொம்ப பிடிக்குது, இந்த மாதிரி குழப்புறாங்கன்னு சொல்ற மக்களை, நல்லா உள்ள மக்களையும் இந்த மாதிரி குழப்புறாங்க.
ம்
நீங்க துணிஞ்சு வாங்க, அப்படி வாங்க, இப்படி வாங்க, இது தேவையில்லாத விஷயம். உங்களுக்கு முடியலையா, நீங்க அந்த மாதிரி வானவிழா போனோம்னா நீங்க பாட்டுக்கு தனியா போக வேண்டியது தானே, அது ஏன் சமுதாயத்தை கெடுக்குறீங்க? அதை தான் சொல்றேன். இப்ப இதுக்குன்னு தனியா கொடி பிடிக்கிறாங்க, நிறைய டாட்டூஸ் ஒட்டுறாங்க, டாட்டூஸ் பேனர், இப்ப பயங்கரமா வந்துட்டு இந்த கலாச்சாரம்.
ம்
இதுக்குன்னு தனியா ஒரு டே வச்சு செலிப்ரேட் பண்றாங்கன்னா பாருங்களேன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து டுகெதரா இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவே ஒரு கலாச்சார சீரழிவுன்னு தான் சொல்ல முடியும்.
ம் இல்ல அதுக்கேத்த மாதிரி கலாச்சார சீரழிவை உண்டு பண்றதுக்குன்னே நிறைய இருக்கு. இல்ல படத்தை பாருங்க, டியூட் படத்தை பாருங்க, அது எவ்வளவு ஒரு கலாச்சார சீரழிவு கெட்ட ஒரு படம்.
ம் ம் ஆமா, அது
ஆ போட்டிருந்தோமே.
அது ஆமா, அதை பத்தி தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோமே. அது வந்து கலாச்சார சீரழிவு, தாலி சென்டிமெண்டே இல்ல அதுல.
ம் ம்
அதாவது எவன் எவன் தாலி கட்டுனாலும் மனசளவோ ஆஹ் இது உனக்கு விருப்பப்படி நீ அவன் கூடயும் வாழலாம், அவனே வந்து சேர்த்து வைப்ப. புருஷன்கிட்டயே போய் என் பாய் ஃப்ரெண்டு கூட சேர்த்து வைன்னு சொன்னா அவன் சேர்த்து வைப்பான்.
ம் சரி.
ஏன்னா எனக்கு இருக்கா புருஷன்.
இல்ல இல்ல இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இந்த இதையே அவனுக்கு வந்து படத்துலயும் கொண்டு வந்துருவானுங்கன்னு நினைக்கிறேன். உனக்கு விருப்பம் இருந்ததுன்னா உன் பிள்ளைய நீ கொல்லலாம் அப்படிங்கறதையும் சொல்லிடுவானுங்கன்னு நினைக்கிறேன்.
உம் அந்த மாதிரி அதான் அந்த படத்தை
அதான் நீ வாழணும், நீ நல்ல சுகமா வாழணும், நீ நல்ல சந்தோஷமா வாழணும், அதுக்காக யாரை வேணாலும் கொல்லலாம், உன் பிள்ளையையும் கொல்லலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் பத்து வருஷம் கழிச்சு படம் எடுப்பானுங்கன்னு நினைக்கிறேன் மேடம்.
யாருனாலும் கொண்டுடலாம். உம் அந்த அந்த மாதிரிதான் கேவலமா எடுக்க போறானுங்க.
அதை தான் எடுக்க போறானுங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹ்
இவனுக்கு தான் அந்த கலாச்சார சீரழிவை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதுதான் உண்மை.
அதாவது இந்த அதாவது திருநங்கைகள் திருநம்பிகள் கலாச்சாரம் வந்தது இல்ல, அப்ப வந்து இந்த சமுதாயம் ஏத்துக்கிடல.
ம்.
அவங்களும் ரொம்ப பயந்து எடுத்து இந்த சமுதாயத்துல இருந்து
மேடம் அவங்களாவது சொல்லப்போனா
அது வந்து அவங்க கையில இல்ல. நான் சொல்றது கேளுங்க.
ஆமா.
அவங்க வந்து வீட்டை விட்டு சமுதாயத்தை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி சொசைட்டி இருந்தது. அந்த இடத்துலதான் அவங்க போய் வாழணும். ஏன்னா நார்மலா உள்ள மக்களை அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு இருந்தாங்க. அது அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு மனுஷங்கன்னு சொல்லி அவங்களுக்கு உண்டான உரிமைகள் எல்லாம் நம்ம நீதிமன்றத்துல பேசி எடுத்து அவங்களுக்குன்னு தனி சலுகைகள், அவங்களும் ஒரு பாலினர் தான், அவங்க வந்து தேர்ட் செக்ஸ் அப்படின்னு சொல்லி உருவகப்படுத்தி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தது நம்ம கவர்மெண்ட்ல இருந்து. அதுக்கு அதே மாதிரி இவங்களும் இப்ப கேக்குறாங்க. நான் என்ன சொல்ல வரேன் சார், ஒரு விஷயம் வந்து இருக்குது, இந்த மன மரபணு மாற்றமா சம்திங் ஹார்மோனல் சேஞ்சஸ் எல்லாத்துக்கும் இருக்கு. அது வந்து மனுஷனா பிறந்தா அந்த மாதிரி இம்பேலன்ஸ் இருக்கும், அதெல்லாம் நம்ம கையில கிடையாது. ஆஹ் ஆனா நான் என்ன சொல்ல வரேன், நீங்க வந்து எல்லாமே ஒரு ஃபேமிலியா இருக்கிற முன்னாடியே அதை டிசைட் பண்ணிருங்க.
ம்.
கல்யாணம் பண்ணி ஒருத்தங்க வாழ்க்கையை கெடுக்காதீங்க, அததான் சொல்றேன்.
ம்.
இப்ப இந்த விஷயத்திலயும் பாருங்க, பாரதி சுமித்ரா, நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல் இருந்ததுன்னா உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்க ஃபீமேல் ஃப்ரெண்டு கூட நீங்க பேசி எடுத்து அப்படி நீங்க இருந்திருக்கலாம். நீங்க ஒரு ஆடவரை கல்யாணம் பண்ணி ஒரு மேல கல்யாணம் பண்ணி அவரோட வாழ்க்கையை கெடுத்து அவருக்கு ஒரு குழந்தைய கொடுத்து அந்த குழந்தைய கொன்னு அந்த ஆளை அப்படி நடுத்தருல நிறுத்துறது நியாயமா? அததான் நான் கேக்குறேன். இப்ப நீங்க வானவில் நண்பர்கள்லாம் கோவப்படாதீங்க என்கிட்ட, உங்களை நான் குரலாம் சொல்லல. நீங்க உங்களுக்கு பிடிச்சதுன்னா தனியா போய் வாழுங்க, உங்களுக்கு எல்லா சுதந்திரமும் இருக்கு இந்த நாட்டுல வாழ. ஆனா ஏன் அந்த மாதிரி கொலை குற்றங்கள்ல ஈடுபடுறீங்க?
ம்.
இப்ப இது வந்து ஒரு பெரிய பேட் எக்ஸாம்பிள் தானே. இப்போ இத பார்த்து அப்ப நம்ம மத்தவங்கள பார்த்தா எப்படி தோணும்? இந்த மாதிரி அவங்க எதுக்கும் துணிஞ்சிருவாங்க போல, எம்மாடி அவங்க கிட்ட ஜாக்கிரதையா தான் இருக்கணும் அப்படித்தானே தோணுது.
ம்.
அதாவது ஒருத்தங்க பண்ற தப்பு தானே சார் இந்த சமுதாயம் ஃபுல்லா அவங்கள பத்தி பேசுது. அந்த மாதிரி ஆட்களே ஒதுக்கி வைக்குது. சும்மாவே அவங்களை எல்லாரும் ஒதுக்கி வைக்கிறாங்க, இந்த மாதிரி கிண்டல் பண்றாங்க. அப்ப இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நீங்க பண்ணுனீங்கன்னா உங்களை வந்து சமுதாயம் எப்படி மதிக்கும்? அதை தான் நான் கேக்குறேன். எப்படி அக்செப்ட் பண்ணும் உங்களை? நீ உங்களோட ரைட்ஸ் எல்லாம் ஃப்ரீடம் எல்லாம் இருக்கட்டும்ங்க, அதை ஒரு பக்கம் வைங்க. நீங்க இந்த மாதிரி மத்த மனுஷங்களை ஏன் தொந்தரவு பண்றீங்க, அச்சுறுத்துறீங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்க பாட்டுக்கு ஒரு வீடை பார்த்துட்டு இப்ப நிறைய விஷயங்கள் நம்ம யூடியூப் சேனலை திறந்தாலே முக்காவாசி அதுதான் வருது, முக்காவாசி.
ம்.
ஆஹ் ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம் வச்சுட்டோம் ஆஹ் அந்த மாதிரி
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, Instagramல ஒரு போஸ்ட் நம்ம அத பத்தி பார்த்துட்டோம்னா, கருமம். அதுதான் திருப்பி திருப்பி எல்லாமே வருது.
ஆஹ் அந்த வர இந்த விஷயத்துல அதாவது இப்ப ரீசெண்டா ஒரு இதுல ஒரு அந்த பிள்ளைங்க நேம் தெரியல எனக்கு, ரெண்டுமே ஃபீமேல் தான். இந்த மாதிரி சாரி லெஸ்பியனா இருந்தவங்க, அதாவது அந்த பெண்ணை கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி அவ சொல்றா, இந்த மாதிரி உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா நான் வந்து அந்த மாதிரியான்னு எனக்கு தெரியல, உன்னை எனக்கு ஃப்ரெண்ட்லியா கூட பிடிச்சிருக்கும், ஆனா உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பெஸ்ட் ஃப்ரெண்டெல்லாம் நம்ம அப்படிதான் சொல்லுவோம்.
ஆ.
ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ்ல நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லாம் அப்படிதான் சொல்லுவோம். ஏ உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, அவ்வளவுதான். ஆனா இந்த பொண்ணு அப்படி சொன்னதை என்ன ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னா அந்த மாதிரின்னு சொல்லி அந்த பொண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி, நீ உனக்கு நார்மலா நீ கிடையாது, நீ வந்து ஒரு லெஸ்பியன், நம்ம ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் பண்ணணும், நம்ம ரெண்டு பேருக்கும் தான் அந்த ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை மனசு மாத்தி கூட்டிட்டு வந்துட்டு கூட்டிட்டு வந்து இவங்க எல்லா இவங்க ரெண்டு பேரும் தனியா வீடு எடுத்து இருக்கிறாங்க. பேரண்ட்ஸுக்கு இது சுத்தமா பிடிக்கல. பேரண்ட்ஸ் இது பண்ணி எடுத்து எடுத்து வந்தாச்சு. வந்ததுல இந்த ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு ஒரு இது இல்ல, நம்ம அது ஒரு குழப்ப மனநிலைமையிலே இருக்கு. கடைசியா பார்த்தா அந்த பொண்ணு அப்படி கிடையவே கிடையாது. இந்த பொண்ணுதான் இவ அப்படி அவளையும் ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டா. கடைசியில பார்த்தா அவ வந்து லெஸ்பியன் டைப்பு கிடையாது.
ஆ.
அவ அந்த பொண்ணு இல்ல நான் உண்மையிலே நான் அதுக்கு வந்து குழப்பம் ஆயிடுச்சு, நான் என்ன உண்மையில அப்படியா இப்படியா. அதுக்கப்புறம் தான் ஒரு தெளிவு கொடுத்து தெளிவா இல்ல நான் வந்து ஒரு பெண் தான், எனக்கு வந்து நான் ஒரு பையன் கூட தான் அட்ராக்ட் ஆகுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன ஒரு பையனா அதை லவ் பண்ணிட்டு அலையுது.
ம்.
நம்ம ஃபேமஸான யூடியூப் யூடியூப் சேனல்ஸ் அது எல்லாத்துக்குமே தெரியும். சோ இந்த மாதிரி அதாவது சாதாரணமா உள்ள பெண்களையும் பசங்களையும் கெடுக்குறாங்கன்னு சொல்றேன்.
ம்.
நார்மலா வாழ்றவங்க கூட ஏய் நீ அப்படி கிடையாது, உனக்கு இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கா, இந்த மாதிரி இமோஷன்ஸ் இருக்கா, நீ அப்ப இந்த டைப்
ம். ம். அவங்க அவங்களோட தேவைக்கு இவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இவ யூஸ் பண்ணிக்கிறாங்க, இவங்களையும் மாத்தி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்ல வரேன்.
யூஸ் பண்ணிக்கிறாங்க.
சோ அதனால பெண்களும் ஆண்களும் உஷாரா இருங்க.
Correct, correct. ஆமா. அத வந்து இப்போ வந்து அ அவங்களுக்குள்ள ரைட்டான பேர வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அப்ப என்ன பண்றாங்க, கூட இருக்கிறவங்களையே ரைட்டான பேரா மாத்திக்கிறாங்க.
முடியல உம் மாத்திக்கிறாங்க. அதுதான் இப்ப பெரிய விஷயம். சோ அதுலயுமே பாருங்க, ஆஹ் அதாவது நான் என்ன சொல்ல வரேன், தேவையில்லாத விஷயங்கள் வந்து இப்போ ஆஹ் எனக்கு வந்து அதுல வந்து நிறைய விஷயங்கள் டவுட்டாவே இருக்கு.
ஓகே.
அது இன்னும் ஒரு புரியாத புதிராவே இருக்கு. அதாவது நீங்க வந்து ரெண்டு ஃபீமேல் வந்து நீங்க லவ் பண்றீங்கன்னா கடைசி வரை அப்படியே தானே இருக்கணும்.
ஆமா.
ஆஹ் ரெண்டு மேல் லவ் பண்றீங்கன்னா கடைசி வரை நீங்க ரெண்டு பேருமே மேலா தானே இருக்கணும். ஆனா அதுலயுமே அவங்க மேல் ஃபீமேல் ரோல் தான் பண்றாங்க. ஒருத்தங்க மேலா மாறுறாங்க, ஒருத்தங்க ஃபீமேலா இருக்கிறாங்க. அது கருதிய நீ சாதாரணமாவே இருந்துட்டு போயேன், புரியுதா?
ம்.
அதை உருவகமா எடுத்து இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரேன். அந்த மாதிரி ஹார்மோனல் சேஞ்சஸ் வருது இல்ல, அதை ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க ரியலைஸ் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்னு கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் மத்தவங்களை நீங்க மாத்துங்க. ஃபர்ஸ்ட் உண்மையிலே நீங்க வந்து நான் ஒரு கேர்ளா பாயா இல்ல டிரான்ஸ்ஜெண்டரா இந்த மாதிரி லெஸ்பியானா இல்ல ஹோமோசெக்சுவாலிட்டியான்னு நீங்க உங்களை ஐடென்டிஃபை பண்ணுங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல உள்ளவங்களை நீங்க மாத்துங்க. நீ அப்படி இல்ல, நீ இப்படி அப்படின்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் செல்ஃப் ரியலைசேஷன் தான் முக்கியம் நான் நினைக்கிறேன். அதாவது எல்லாரும் கொஞ்சம் தெளிவா இருங்க, தேவையில்லாம அப்படி இப்படின்னு குழம்பி தப்பான முடிவை வாழ்க்கையில எடுத்துறாதீங்கன்னு சொல்ல வரேன்.
ம். Correct madam. அ பயனுள்ள தகவல்கள பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.